அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் அமைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள், அந்த பொருள் மனித உலகத்தை எந்த அளவிற்கு ஒரு பெரும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது என்பதையும், குர்ஆன் ஹதீஸ் அந்த பொருளை குறித்து என்ன விதத்தில் நமக்கு சொல்லித் தருகிறது என்பதையும் ஒரு சில செய்திகள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அது என்ன பொருள் என்றால், தினம் தினம் இன்றைக்கு நாம் விலையேற்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய தங்கம் என்கிற பொருள். உலகத்தின் எல்லா மக்களுக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வயது பேதம் இல்லாமல் ஒரு ஆசை இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்றால் இந்த தங்கத்தை நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக கடந்த ஒரு 6 மாதத்தில் மட்டுமே ஒரு கிராமுடைய மதிப்பு 3000ஐயும் தாண்டி இருக்கிறது, அதிகப்படி அந்த ஒரு கிராமுடைய மதிப்புக்கு மட்டும். இப்படி ஒரு பொருளுடைய வளர்ச்சி உயர்ந்து கொண்டு இருப்பது, அது இன்னும் அதிகமாக மக்களை வாங்கக்கூடிய அளவிற்கு ஏன் சிந்தனை அந்த பொருள் நோக்கி திருப்புகிறது? உண்மையில் அந்த பொருள் அப்படிப்பட்ட ஒரு மதிப்புமிக்க ஒரு பொருள் தானா என்பதை நீங்கள் மார்க்க அடிப்படையில் பார்த்தால் திருமறை குரானில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், மனிதனுக்கு எதுவெல்லாம் விருப்பம், எதை விரும்புவதை மனிதனுடைய உள்ளத்திற்கு நாம் கவர்ச்சியாக்கி இருக்கிறோம் என்பதை குரான்ல அல்லாஹ் பட்டியல் போட்டு காட்டுகிறான். சூரா ஆலி இம்ரான் என்கிற 3வது அத்தியாயத்தின் ஏறத்தாழ ஒரு 20 வசனங்களுக்குள் அல்லாஹ் பேசக்கூடிய ஒரு வார்த்தை. அல்லாஹ் சொல்லுகிறான், ஜுயின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசா வல் பனீன வல் கனாத்திரில் முகந்தரத்தி மின தஹபி வல் ஃபித்தா வல் கைலில் முஸவ்வமா வல் அன்ஆம் வல் ஹர்ஸ் ஸாலிக மதாஉல் ஹயாத்து துன்யா. இந்த உலக வாழ்க்கையில் சில காரியம் மனிதனுக்கு விருப்பத்திற்குரியதை நாம் கவர்ச்சியாக்கி இருக்கிறோம். எதையெல்லாம் கவர்ச்சியாக்கி இருக்கிறோம்? மினன் நிசா, பெண்கள், வல் பனீன் ஆண் பிள்ளைகள், வல் கனாத்திரில் முகந்தரத்தி மின தஹபி வல் ஃபித்தா திரட்டப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி குவியல்கள், வல் ஹைலில் முசவ்வமா நல்ல வளர்ச்சியாக்கப்பட்ட குதிரைகள், வல் அன்ஆம் வல் ஹர்ஸ் கால்நடைகள் விளை நிலங்கள், தாலிக்க மத்தாஉல் ஹயாத்தி துன்யா இதுவெல்லாம் உலகத்தினுடைய இன்பங்கள். வல்லாஹு ஐந்தஹு ஹுஸ்னுல் மஆப் அல்லாஹுவிடத்தில் தான் அழகிய தங்குமிடம் இருக்கிறது என்று திருக்குரானில் அல்லாஹ் பேசும்போது, மனிதனுக்கு பெண்களை பிடிக்கும், மனிதனுக்கு ஆண் பிள்ளைகளை பிடிக்கும், மனிதனுக்கு கால்நடையை பிடிக்கும், மனிதனுக்கு விளை நிலத்தை பிடிக்கும் என்று சொல்கிற அல்லாஹ் மனிதனுக்கு பிடித்தது தங்கத்தினுடைய குவியலும் வெள்ளியினுடைய குவியலும் பிடிக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். இதே இந்த தங்கத்தை குறித்து நபி அவர்கள் சொன்ன ஒரு அற்புதமான செய்தி, நாளை மறுமை நாளில் நரகத்தில் மிக குறைந்த தண்டனை பெறுகிற ஒரு அடியான், அந்த அடியானுக்கு நரகத்தில் குறைந்த தண்டனை கிடைக்கும். எந்த அளவிற்கு அந்த தண்டனை இருக்கும் என்றால், காலினுடைய உள்ளங்காலில் அல்லாஹ் ஒரு நெருப்பக்கங்கை வைப்பான், அதனால் மூளை கொதிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு ரசூலா சொன்னாங்க. அந்த அடியானை அல்லாஹ் அழைத்து, அடியானை இந்த தண்டனையில் இருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு காரியத்தை நான் உனக்கு உருவாக்கி தருகிறேன். பூமி முழுக்க உனக்கு தங்கம் இருந்து அந்த தங்கத்தை நீ எனக்கு ஈடாக தந்தால் இந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கலாம் என்று நான் உனக்கு வழி உருவாக்கி கொடுத்தால், அந்த தங்கத்தை எனக்கு ஈடாக கொடுத்து இந்த தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கு நீ முயற்சி செய்வாயா அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடியான்ட்ட கேட்பான். அப்ப அந்த அடியான் சொல்லுவான், அல்லாஹ் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நான் கொடுத்துருவேன், அல்லாஹ் தங்கத்தை கொடுத்து இந்த தண்டனையிலிருந்து நான் தப்பித்துக் கொள்வேன். அப்ப அல்லாஹ் கேட்பான், நான் உன்கிட்ட தங்கத்தை கேட்கல, அது பெரிய விஷயம். தங்கத்தை சம்பாதிச்சுட்டு வர்றது இருக்குத, அது பூமி அளவுக்கு சம்பாதிக்கிறது இருக்குது, அது யாராலையும் முடியாது. ஃபிரௌன் நினைச்சாலும் முடியாது, காரூன் நினைச்சாலும் முடியாது, உலகத்தின் எவ்வளவு பெரிய அரசன் நினைச்சாலும் முடியாது. நான் முடியாத காரியத்தை நான் கேட்டேன், முடியுங்கிற காரியம் ஈமானத்தை நான் கேட்டேன், அதை நீ கரெக்டா கொண்டு வந்தியா என்று சொல்லி அல்லாஹ் அந்த அடியானை நரகத்தில் தள்ளி விடுவான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த செய்தியிலுமே ரசூலுல்லாவை எதை நமக்கு உணர்த்துறாங்க? தங்கம் என்பது லேசில சம்பாதிக்க முடியாது, லேசில மனுஷன் இழக்கவும் மாட்டோம். எதுக்காண்டி மனிதன் இழப்பான் என்றால் நரக தண்டனை கிடைக்குது, அந்த தண்டனையோடு ஒப்பிடும்போது தங்கம் ஒரு விஷயம் இல்லை, நரகத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால். அப்ப நம்ம என்ன பண்ணிடலாம், தங்கத்தை கொடுத்தரலான்ற இடத்துக்கு அப்பதான் மனுஷன் வருவாங்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி. அதே போன்று நபி அவர்கள் பல இடங்கள்ல பயன்படுத்துகிறார்கள், தங்கம் என்பதும் பட்டாடை என்பதும் ஆண்களுக்கு ஹராம், பெண்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் தங்கத்திலான பாத்திரங்களோ தங்கத்திலான வந்து பயன்படுத்தப்படுகிற குடிபானங்களுக்கான பாத்திரங்கள், வெள்ளியிலான பாத்திரங்களை பயன்படுத்துவது அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஹராம். நீங்க தங்கத்தை சேர்க்கலாம், தப்பு இல்லை. பெண்கள் தங்கத்தை அணிந்து கொள்ளலாம், தப்பு கிடையாது. நான் பாத்திரமா வச்சு அதை பயன்படுத்துவேன், நான் சோறாக்குறது அதில் தான், சாப்பிட்றது அதில் தான், ஸ்பூனும் அப்படிதான் இருக்கும், டம்ளர் அப்படிதான் இருக்கும் அப்படின்னா நீங்கள் மிடர் மிடராக விழுங்குவதெல்லாம் நரக நெருப்பை தான். இந்த காரியத்தை பண்ணாதீங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நமக்கு தடுத்திருக்கிறாங்க. இங்க ஆண்களுக்கு தங்கம் ஹராம். சொர்க்கத்தில் ஆண்களுக்கு அல்லாஹ் தங்க காப்புகளை அணிய வைப்பான், தங்க அணிகலன்களை அல்லாஹ் தருவான் அப்படின்னு சொர்க்கத்தை உயர்வாக சிலாகித்து பேசுகிற இடத்துல எல்லாம் அல்லாஹ் தங்கத்தை குறிப்பிடுறான். தங்க பாத்திரங்கள் சொர்க்கங்கள்ல உண்டு. அங்க தங்கத்தால் ஆன வெள்ளியிலான பாத்திரங்களை சொர்க்கவாசிகள் பயன்படுத்துவார்கள். அப்ப அல்லாஹ் இங்க உலகத்துல சில காரியத்தில் ஹராமாக தங்கத்தை ஆக்கியிருந்தாலும் சொர்க்கத்தை உயர்வாக பேசுகிற இடத்துல எல்லாம் எதை தான் குறிப்பிடுறான், தங்கம் உண்டுங்கிறான். அப்ப அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுமே ஒரு சில இடங்களில் தங்கத்தை எப்படி தான் பேசியும் இருக்கிறாங்க, ஒரு உயர்வு மிக்க ஒரு பொருளாகத்தான் நமக்கு பேசி இருக்கிறார்கள். சரி, இன்னைக்கு உலகம் ஏன் தங்கத்தை அதிகமா விரும்புது? தங்கத்தை விட நிலத்தை விரும்பி இருக்கலாம், தங்கத்தை விட பணத்தை விரும்பி இருக்கலாம், தங்கத்தை விட வேற வேற காரியத்தை விரும்பி இருக்கலாம். ஆனால் தங்கத்தை அவர்கள் விரும்புவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதுல முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, உடனே பணத்தை தங்கமாக்கலாம், உடனே தங்கத்தை பணமாக்கலாம். இது உலகத்துல எந்த பொருளுக்குமே நடக்காது. தங்கத்துக்கு மட்டும் கொடுத்த ஒரு பாக்கியம். உங்கள்கிட்ட ஒரு நிலம் இருக்கு, 50 லட்ச ரூபா நிலம்னு வைங்க. இன்னைக்கு விற்கணும்னு நினைச்சா அதுக்கான ஆட்கள் வரமாட்டாங்க. நீங்க இன்னைக்கு விற்கவும் முடியாது, விற்கணும்னு நினைச்சாலும் 50 லட்சத்துக்கு போகாது. நீங்க அவசரப்படுத்த அவசரப்படுத்த அது 40 லட்சத்துக்கு கேட்பாங்க, 35க்கு தரியா அப்படிம்பாங்க. ஒரு 6 மாச காலம் பொறுத்து இருந்து அதுக்குரிய நபர்களை சந்திச்சு பொருளை பேசி கைமாத்தி விடுறது பெரிய பாடு. ஒரு பைக்கை விற்கணும்னா கூட அவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, ஒரு செல்போனை விற்கணும்னா கூட அவ்வளவு விஷயம் இருக்கு. ஆனா ஒரு தங்க மோதிரம் ஒண்ணு இருக்குன்னு வைங்க, 10 நிமிஷத்துல கடையில கொண்டு போய் கொடுத்தா செக் பண்ணி பார்த்துட்டு காசை கொடுத்துருவாங்க. தங்கத்தை வாங்குவதும் சரி, அதை விற்று பணமாக்குவதும் சரி, யாருக்கு இலகுவானது? மனிதர்களுக்கு ரொம்ப சாமர்த்தியமான ஒரு காரியம், இலகுவான ஒரு காரியம். அப்ப மக்கள் என்ன நினைச்சிருக்கிறாங்க அப்படின்னா, பல மக்கள் தங்கத்தில் பொருளாதாரத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான காரணம் அதை பெருக்கிக் கொள்வதற்கு, பாதுகாப்பதற்கும். சாமானியர்கள் அதிகமாக பொருளாதாரத்தை பயன்படுத்துவதற்கு என்னன்னா, நாளைக்கு ஒரு தேவைன்னு வந்தா விற்கலாம். இங்க இருக்கிற நிறைய நபர்கள் நம்ம பிள்ளைகளுக்கு தங்கத்தை கொடுக்கணும், தங்கத்தை சேர்த்து வைக்கணும், வீட்டுல கொஞ்சமா தங்கம் இருக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையில் இருக்கிறாங்க. இது காலப்போக்கில் இந்த விலையேற்றம் நமக்கு என்ன சிந்தனையை நம்முடைய உள்ளத்தில் அதை விதைத்து விடுகிறது என்றால், இனிமேல் நம்மளால் தங்கத்தை வாங்க முடியாது, அல்லது நம்ம வாழ்க்கை அதோட முடிஞ்சிருச்சு. சில மக்களை இப்ப சமீபத்தில் பார்க்க முடியுது. இப்ப இன்னைக்குள்ள விலைவாசியை பொறுத்தவரை ஒரு கிராமுடைய மதிப்பு 10,600 தாண்டி போய்கிட்டு இருக்குது. இப்ப ஏதோ ஒரு பிள்ளையினுடைய படிப்பு செலவுக்காகவோ அல்லது மருத்துவ செலவுக்காக ஒரு பொருளாதாரம் தேவைன்னு வைங்க.
3000 ரூபாய் இருக்கும்போது தங்கத்தை விற்கிறதுக்கு மனசு வந்துச்சு. இப்ப தங்கத்தை விற்கிறதுக்கு யாருக்குமே மனசு இல்லை. அது சின்ன தேவையா இருக்கட்டும், பெரிய தேவையா இருக்கட்டும், தங்கத்தை யாருக்கிட்டையாவது அடகு வச்சாவது பணத்தை வாங்குவோம், வட்டிக்காவது பணத்தை வாங்குவோம். ஏன் திருப்பி நம்ம எடுக்க முடியாது. இந்த தங்கத்தை இன்னைக்கு வித்துட்டு நாளைக்கு கூட உங்களால் வாங்க முடியாது. இன்னைக்கு வித்துட்டேன்னு வைங்க, நாளைக்கு வாங்குறது கஷ்டமான ஒரு காரியமாயிரும். அதனால என்ன செய்வோம், நம்ம அடகாது வைப்போம் அப்படிங்கிற சிந்தனையில் அதிகமான மக்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க. வட்டிக்கு அடகு வைக்கிற இடத்திற்காவது. ஏன்னா இந்த பொருளாதாரத்தின் மீது கொண்டிருக்கிற மோகம், இது இழந்துடக்கூடாது, இழந்தா கிடைக்காது, கை இழந்தாதான் கிடைக்காது. எது உலகத்துல எது இழந்தா கிடைக்காதுன்னா, ஒரு உயிர் போயிடுச்சுன்னு வைங்க, அது கிடைக்காது. கையோ காலோ இழந்துட்டோம்னா கிடைக்காது. இளமை போயிடுச்சுன்னா கிடைக்காது. நேரம் போயிடுச்சுன்னா கிடைக்காது. ஆரோக்கியம் போயிடுச்சுன்னா கிடைக்காது. இது கிடைக்காது. தங்கம் கிடைக்காத பொருள்லாம் கிடையாது. அடுத்து கொஞ்சம் கூடுதலா முயற்சி பண்ணணும், அவ்வளவுதான் விஷயமே தவிர கிடைக்காத ஒன்று கிடையாது. அப்ப என்ன மாதிரி ஒரு பின்பம் ஊட்டப்படுகிறது என்றால், இதன் மீது திடீர்னு ஆர்வத்தை அதிகப்படுத்தப்படுது. தங்க விலை கூடுனாலும் மக்கள் வாங்குறாங்க, தங்க விலை குறைஞ்சாலும் மக்கள் வாங்குறாங்க. யாராவது வாங்குறவங்க குறையிறாங்களா? குறையல. அதன் மீது ஒரு மோகத்தை அதிகப்படுத்துவதற்கான ஒரு சிந்தனை. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க தங்கத்தை தாராளமா சம்பாதிங்க, தாராளமாக சேர்த்து வைங்க, அதன் மீது மோகத்தை நீங்கள் வெளிப்படுத்தாதீர்கள். அப்படி மோகத்தை காட்டக்கூடிய இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் தங்கத்துக்கு அடிமைப்பட்டு விடுவீர்கள், மறுமை மறந்து விடுவீர்கள். ரசூலுல்லாஹ் தங்கத்தை குறிப்பிட்டு சொல்றாங்க, யார் தீனாருக்கும் திருகத்திற்கும் உலகத்தினுடைய பட்டாடைக்கும் அடிமையாகி விட்டானோ அவன் உலக அடிமையாக பார்க்கப்படுவான். அவன் எந்த அடிமை கிடையாது, மறுமைக்காக தன்னை அர்ப்பணம் செய்தவனாக பார்க்கப்பட மாட்டான். அப்ப ஆசை இருக்கலாம், எதுக்காண்டி? நம்ம இந்த உலகத்தை கடந்து போறதுக்கு சில சோர்ஸ் வேணும். நிலமாக, பணமாக, தங்கமாக, பொருளாக தேவை என்ற ஒரு எண்ணம் இருந்தால் அது மார்க்கத்தில் என்ன கிடையாது, தவறு கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உஹது மலை அளவுக்கு என்னிடத்தில் தங்கமே இருந்தாலும் அதை 3 நாட்கள்ல நான் அதை அழிச்சிருவேன், என் கடனுக்காக எடுத்து வைக்கக்கூடிய சில தங்க நாணயங்களை தவிர. ரசூலுல்லாஹ் எடுத்து வைக்கிறேன் நாங்க எதுக்கு? ஏன் என்னுடைய வாழ்க்கை நான் ஓட்டணுமா இல்லையா? என் வாழ்க்கை நான் கடத்தி கொண்டு போகணும்னா எனக்கும் சில தங்க காசு வேணும். அது அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அங்க பதிய வைப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எல்லாருக்கும் இது தேவையான ஒன்றுதான். ஆனால் இதுதான் வாழ்க்கை தீர்மானிக்கிற ஒரு பொருள் அல்ல. இதுதான் தேவை என்ற அளவில் மனசை நம்ம தேவையில்லாமல் அலைபாய விட்டு அதனால் பொருளாதாரத்தினுடைய மோகத்தை நாம் பெற்றுக்கொண்டு ஈமானிய உணர்வையோ அல்லது பாவமான காரியத்தையோ ஈமானிய உணர்வை இழந்து பாவமான காரியத்தை நோக்கி செல்லக்கூடிய நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். ரசூலுல்லாஹ் இந்த ஆசை வரக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு செய்தி நமக்கு சொல்றாங்க. ஆனா மறுமை நாளினுடைய நெருக்கத்துல பல அடையாளங்கள் வரும். அதுல ஒரு சிறிய அடையாளம் என்னவென்றால், யூப்ரட்டிஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு நதி. அந்த நதி சீக்கிரத்தில் வற்றி விடும். அது எங்க இருக்குன்னா ஷாம் தேசத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு நதி. அது முன்னாடி உள்ள நீங்க வரைபடத்தை எடுத்து பார்த்தால் 50 வருடத்துக்கு முன்னாடி சேட்டலைட்டால் படம் பிடிக்கப்பட்ட வரைபடத்தை பார்த்து இப்போ உள்ள வரைபடத்துக்கு வேறுபாடு நீங்க பார்த்தா அது வற்றி கொண்டே வருவதை நீங்கள் உணரலாம்.
அந்த நதி வத்தும். அந்த நதி ஏதோ இங்கே ஆரம்பிச்சு ஒரு 100 ஊர் தாண்டி போகுது அப்படி கிடையாது, நாடுகளை கடக்குது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது முழுமையாக வற்றி தங்க மலையை அதை வெளிப்படுத்துனாங்க. அது எந்த இடத்துல வரும் தெரியாது. இதான் விஷயமே. பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஊர்ல வரும் சொல்லலை, அது சில நாடுகளை கடந்து போகுது. எந்த நாட்டில இருந்து வெளியே வரும் தெரியாது. ரசூலுல்லாஹ் பயன்படுத்துறாங்க, தங்க தூணு வருங்கிறாங்க. தங்கத்துல எப்படி வரும்னு கேட்டா தூண்களை அது வெளிப்படுத்தும். அந்த நேரத்துல மனித குலத்துக்கு மத்தியில ஒரு போட்டி நடக்கும். அந்த போட்டி எப்படி இருக்கும்னு கேட்டா, 100 பேர் போய் அந்த தங்கத்தை எடுக்க ஒருத்தன் போட்டி போடுறான். 100 பேர் போட்டி போட்டான் அப்படின்னா ஒருத்தன் தான் தப்புவான், 99 பேர் எதுக்கு செத்துருவான், தங்கத்துக்கு சாவுவான்னு நாங்க ரசூலுல்லாஹ். இது மறுமை நாளினுடைய அடையாளங்களில் ஒன்றாக நடக்கும். இது தேவையில்லாத மோகம் தானே. தங்கம் வந்து அத்தியாவசிய பொருள் இல்லையே. தங்கம் இருந்தாதான் சாப்பிட முடியும், குடிக்க முடியும், மூச்சு விட முடியும், வாழ முடியாத ஆக்சிஜன் மாதிரி. அப்படியே ஒரு பொருள் அது? அப்படி கிடையாது. நம்ம உழைக்கிறோம், ஒருவேளை அல்லாஹ் நாடி நமக்கு ஒருவேளை பணத்தை கொடுத்தோம்னா தங்கத்தை கொஞ்சம் முதலீடு பண்ணுவோம், தப்பு கிடையாது. தங்கம் தான் வாழ்க்கைங்கிற எண்ணத்துல அந்த 100 பேர் போயிருக்கிறோம். 100 பேர்னா ரசூலுல்லாஹ் 100 பேர் சொல்லல, எத்தனை பேர் போனாலும் 100க்கு ஒருத்தன் தப்பிப்பான், 1000க்கு 10 பேர் தப்பிப்பான், லட்சத்துக்கு 1000 பேர் தப்பிப்பான். இதான் அதுக்கு அர்த்தம். நீங்க கோடி பேர் போனா 1 லட்சம் பேர் தான் தப்பிப்பான், 99 லட்சம் பேர் செத்து போயிருவான். அடிச்சுக்கிட்டு அதுக்காக வேண்டி உயிரை விட்டுருவாங்க. மக்களை, நீங்கள் அந்த தங்க சுரங்கம் வெளி வருவதை நீங்கள் பார்த்தால் நீங்க போகாதீங்கன்னா. ஈமான் கொண்டவர்களுக்கான கட்டளை என்ன? நீ போயிடாத. அப்ப இது வந்து வெறும் மறுமை நாளினுடைய அடையாளத்துக்கு மட்டும் சொன்னதில்லை. எப்பமெல்லாம் நீங்கள் பொருளாதாரத்தின் மீது ஆசைப்பட்டு பாவத்தில் விளற நிலைமை வருதோ அப்பெல்லாம் பொருளாதாரத்துக்கு ஆசைப்படாதுன்னு அர்த்தம். நீங்கள் பாவத்தில் விழாத வரைக்கும் பொருளாதாரத்துக்கு ஆசைப்படுங்க. நான் பாவத்தில் விழல, வட்டி வாங்கல, ஏமாத்தல, திருடல, மோசடி பண்ணல, நீ பொருளாதாரத்தை சம்பாதி. இதையெல்லாம் செய்ய வேண்டி வந்துச்சுன்னா அந்த பொருளாதாரத்துக்கு நீ ஆசைப்படாத என்பதைத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பணம் ஏதோ நம்ம சம்பாதிச்சா கையில கிடைக்கும்னு நினைக்கிறோம், அது மிகப்பெரிய தப்பு. பணம் நீங்க சம்பாதிக்கிறத தாண்டி அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் கையில கொடுக்கிறான். இன்னல்லாக எபுசுத்து ரிசுக்கல் இமை யஷா வ யக்திர், தான் நாடியவர்களுக்கு தான் நல்ல செல்வத்தை தாராளமாக தருகிறான், குறைத்தும் தருகிறான். அதுக்கு ஒரு உதாரணத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மறுமை நாள் நெருக்கத்துல அல்லாஹ் உலகத்தை செல்வந்தர்களாக மாற்றுவான், ஒட்டுமொத்த உலகத்தையுமே. தர்மத்தை கொண்டு போய் ஒருத்தன் இன்னொருத்தன் கொடுப்பான். யாருக்கிட்ட தர்மம் பொதுவாக கொடுப்போம்? யாருக்கு பொருளாதாரம் இல்லையோ யாசகம் கேட்கிறானோ அவன்கிட்ட கொண்டு போய் கொடுப்போம். அவன்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அவன் மறுமை நாள் நெருக்கத்தை அவன் சொல்லுவானா, நேத்தைக்கு கொண்டு வந்திருந்தா இதன் பக்கம் நான் தேவை உடையவனா இருந்தேன், இன்னைக்கு எனக்கு என்ன இல்லை, எனக்கு தேவையில்லை, உனக்கு வேணுமா நான் தரேங்க. நேத்துக்கு கொடுத்தா நான் வாங்கியிருப்பேன், இன்னைக்கு நான் வாங்குற இடத்துல ஒரு நாள் இரவுல, ஒரே ஒரு நாள் இரவுல அந்த வாழ்க்கை மாறிடும். அப்ப நீங்க நினைக்க வேண்டியதில்லை, நமக்கு வந்து 30 வயசு ஆகுது, நமக்கு வந்து ஒரு 4-5 பிள்ளையில இருக்குது, பலகீனமான நிலையில இருக்க, ஒரு சொந்த வீடு இல்லை, அப்படி கஷ்டத்துல இருக்கிறோம், அப்ப தங்கத்துல பெரிய முதலீடு செய்யணும், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு தேவையில்லாம முண்டி அடிக்க வேண்டியதில்லை. அல்லாஹ் நினைச்சா ஒரு இரவுல உங்களை பணக்காரன் ஆக்குவான், அல்லாஹ் நினைச்சா ஒரு இரவுல உங்களை ஏழை ஆக்கிடுவான், அல்லாஹ் நினைச்சா ஒரு இரவுல உங்களுக்கு ஆரோக்கியம் எல்லாம் முழுமையா இருக்கும், நாளைக்கு எந்திக்கிறது உங்களுக்கு விடியல் இல்லாம போயிரும்.
அல்லாஹ் நினைச்சா நீங்க படுக்கையில கிடக்கணும் 40 வருஷம் உங்களை வாழ வைப்பான். யாரை எங்க எப்படி வாழ வைக்க வேண்டும் என்பது படைத்தவனுக்கு தெரியும். அதனால இந்த பணமோ இந்த பொருளாதாரமோ குறிப்பாக தங்கமோ நம்மளை வாழ வைக்கல, அல்லாஹ் தான் வாழ வைக்கிறான். இருக்கிற காலத்தையும் வாழ வைப்பான். என்னிடத்தில் ஹலாலான பணம் இருக்கிறது, நான் முண்டி அடிக்கவில்லை, அந்த பணத்தில் நான் தங்கத்தை வாங்கலாம் என்றால் மார்க்கத்தை தப்பு கிடையாது. அந்த தங்கத்தை இப்ப இழந்துட்டா திருப்பி கிடைக்காது, நம்ம அடகு வைப்போம் வட்டிக்காவது என்று அல்லாஹ் மீது நம்பிக்கையற்றவர்களாக செயல்படக்கூடிய சிந்தனை தான் இந்த விலையேற்ற நமக்கு உணர்த்துது. அப்ப அந்த நிலைக்கு நம்ம போயிடக்கூடாது. தங்கமே இல்லைனாலும் வாழ முடியும், பணமே இல்லைனாலும் வாழ முடியும். ரசூலுல்லாஹ் வாழ்ந்தாங்க, சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க, உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் அல்லாஹ் வாழ வைக்கிறான். இன்னைக்கும் காசால உள்ளவங்களுக்கு தங்கம் வேண்டாம். அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, எங்களுக்கு தங்கம் வேணும் அப்படியே கேட்க போறாங்க. எங்களுக்கு வாழ்றதுக்கு ஒரு இடம் வேணுங்கிறாங்க. நாங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு வழிபடுவதற்கு எங்களுக்கு ஒரு சூழ்நிலை வேணுங்கிறாங்க. ஒவ்வொருத்தருடைய தேவை வித்தியாசப்படுத்தி வைத்திருக்கிறான். எனவே தேவையில்லாமல் இது போன்ற காரியத்தின் மீது ஆசையை வளர்த்து கொண்டு அது ஈமானிய உணர்வை மார்க்கப்பற்றை இழப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கும். அதிலிருந்து விலகக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இன்றைய தினத்தினுடைய ஒரு தகவலாக சொல்லி என்று என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.